குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் ஔவையாரின் தனிப்பாடல் ஒன்று காண்போம். ஒவ்வொருவரிடமும் ஒரு சில சிறப்பு இருக்கிறது என்பதை கூறும் பாடல் இது. வான்குருவியின் கூடு வல் அரக்கு தொல் கரையான் தேன் சிலம்பி யாவர்க்கும் செயல் அரிதாம். யாம் பெரிதும் வல்லோமே என்று வலிமை சொல்ல வேண்டாம் காண், எல்லாருக்கும் ஒவ்வொன்று எளிது. இந்த தூக்கணாங்குருவியின் கூட்டை போல் நம்மால் கட்ட இயலுமா? அந்த எளிய பறவை கட்டக்கூடிய கூண்டு நம்மால் செய்ய இயலுமா? இயலாது. அரக்கு எனப்படும் பசை, கரையான் புற்று, தேனடை, சிலந்தி வலை இவற்றை நம்மால் உருவாக்க இயலுமா? நாம் ஒவ்வொரு நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு தனிச்சிறப்புண்டு. ஆகையால் நாம் எவருக்கும் எந்த விதத்திலும் தாழ்ந்தவரில்லை என்ற மனக்கருத்தை நாம் கொள்ள வேண்டும்.